நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜோதிட துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம் வணக்கம் சார் நல்லா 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 இருக்கீங்களா சார் சார் இருக்கேன் இருக்கேன் இன்றைய கேள்வி என்னன்னா கோடீஸ்வரன் ஆகணும் இல்ல லட்சாதிபதியாவது ஆகணும் தான் எல்லாருடைய ஆசையும் இல்லையா என்ன பணம் இல்லைன்னா நம்மளோட லைஃப் ரன் பண்றதே கஷ்டம் அந்த விதத்துல கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியை கெட்டியமாக பிடிச்சிக்கணும் அது நம்ம மக்களுக்கு தெரியுது ஆனால் எந்த விதத்தில் மகாலட்சுமியை வசியம் செய்கிறது எதை பயன்படுத்தி நம்ம மகாலட்சுமி கிட்ட வேண்டது அதை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார் ஸ்ரீ குருப்யோ நமஹ பூஜ்யாய ராகவேந்திராயா சத்யதர்ம ரதாகஜா பஜதாம் கல்பவிக்ஷாய நமதாம் காமதேனுவே எனதருமை குருநாதர் திருமிகு மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே ஏன் தான் நமோஸ்துதே நமோஸ்துதேன்னு எல்லாருமே சொல்லிட்டுருக்கோம் யாருக்கு பணம் வேண்டான்னு சொல்லுவாங்க யாராவது சொல்லிடுவாங்களா கண்டிப்பாக காசே தான் கடவுளடா இந்த கடவுளுக்கும் இது தெரியும் தெரியுமாட்டா கைக்கு கை மாறும் பணமே அப்படின்னு சொல்லி இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்தை நிரப்பியிருக்கு நம்ம வேணால் ஒரு பெரிய ஞானி மாதிரி பேசலாம் பணம் அதான் ஒரு பெரிய விஷயம் இல்லை பணம் தான் வாழ்க்கையான பணம் தான் வாழ்க்கையில் ஆனால் பணம் இல்லாமல் வாழ்வது அந்த கா ஏதோ ஒரு ரீதியில் அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது இன்றைக்கி ஞானிகளாக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த ஒரு விஷயம் இல்லைன்னா அவங்க மடத்தை நிர்வாகம் செய்வதே கஷ்டமாக இருக்குது ஏன்னா ஒரு சன்னியாசியோட தர்மம்னு வேதம் சொல்லக்கூடிய விஷயத்தை யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்னியாசியும் அப்படி வாழ முடியாது அப்படி தான் வேதம் சொல்லுது ந கர்மனா ந பிரஜையா அப்படிங்குது அப்போ அவங்க கர்மங்களை செயல்களே அவங்களுக்கு இல்லை செயலற்று இருக்கக்கூடியவர்கள் தான் சன்னியாசிகள் ந கர்மனா ந பிரஜையா ந பிரஜைகள் அப்படின்னா மக்கள் கூட ரொம்ப ஒட்டி உறவாடி இருக்கக்கூடாது அதனால தான் அவங்கெல்லாம் ஒரு இடத்துல நிலையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நான் பிரஜையா நான் தனேனே தனம்னு என்னங்க பணம் நான் தனேனே அது மேலேயும் அவங்க அஃபக்ஷனாக இருக்கக்கூடாது எனக்கு சம்பந்தம் இல்லாததாக தான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு ஒரு கதை குட்டி கதையோடு நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம் வித்யாரண்யர் வித்யாரண்யர்ன்னு சொல்லிட்டு இந்த செங்கேரி மடம் இருக்குது இல்லையா அந்த செங்கேரியோட பீட்டாதிபதி அவர் சந்நியாசம் வாங்குறதுக்கு முன்னாடி அவருக்கு வேறு பேர் அப்படி இருக்கிறப்ப அவர் மிகப்பெரிய அளவில் தபஸ் பண்ணி மகாலட்சுமியை பிரத்யக்ஷம் பண்ணிட்டார் மகாலட்சுமி முன்னாடி நிற்கிறார் என்ன வேணும் வரான் எனக்கு நிறைய பணம் கொடு அப்படின்னு கேட்டாராம்மா இந்த ஜென்மால உனக்கு அந்த யோகம் கிடையாது தர முடியாதுன்ட்ட மகாலட்சுமி ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு மகாலட்சுமியை நிறுத்திட்டு இருமா கொஞ்சம் நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன் உபாயம் பண்ணுறேன்னு சொல்லி டக்குன்னு போய் சன்னியாசம் வாங்கிட்டு வந்துட்டார் சன்னியாசம் வாங்கிட்ட ஜென்மம் மாறிடுதாம இப்போ இப்போ சந்நியாசி சன்னியாசி ஆகிட்டேன் இப்போ கொட்டுன்னு அம்பாளும் மகாலட்சுமியும் கொட்டி நான் சொர்ணத்தை ஆனால் சன்னியாசி ஆகிட்டேன் நீ பணத்தை தொடக்கூடாது நான் தனே ந அப்படின்னு வேதம் சொல்லுது இவருக்கு என்ன ஐயையோ சன்னியாசி ஆகிட்டு இது எப்படி நான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு அப்படி வரப்போ தான் இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் அவர் மூலியமாக தான் அமைஞ்சதுன்னு கதை ஹரிஹரர் புக்கர்னு கேள்விப்பட்டிருப்போம் வரலாறு படித்தோம்னா அதெல்லாம் தெரியும் ஹரிஹரர் புக்கருங்கிறவங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு இந்த ஹிந்து சாம்ராஜ்யமான விஜயநகர பேரரசு ஸ்தாபனம் ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தவர் வித்யாரண்யர் எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் தனேன அப்படின்னா அவங்க அந்த பணத்தை கையாளக்கூடாதுன்னு சொல்லுது இன்றைக்குமே அப்படி ஒரு சந்யாச ஆசிரமம் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய நிலை என்ன அவங்களுக்கும் அதான் தனம் அப்படிங்கிறது வேண்டியிருக்கு இப்போ யாருக்கு வேண்டியது இல்லை எல்லாருக்குமே இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தேவை அப்போ கோடீஸ்வர யோகம் தருவது எது மாலை கொடுக்குமுங்களாங்க சொல்லியிருக்கு முயற்சி பண்ணி பார்ப்போம் கோடீஸ்வர யோகம் இல்லாட்டையிலும் பரவாயில்ல தெருக்கோடியில் இருக்கக்கூடியவங்களை நம்மளை ஒரு வீட்டில் உட்காந்து வச்சிட்டாங்கன்னா போருமே இல்லையா எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிடுமா அவரவர்களுடைய ஜாதகம்தான் அதுக்கு ஒடீஸ்வர யோகம் தரக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்திலருந்தால் உங்களுக்கு வரப்போகுது தலையெழுத்து தான் வரப்போகுது அப்போ தரித்ரோ தரித்ரனாக இருக்கிறவனுக்கு கொஞ்சோண்டு பணம் கிடச்சா போதும் வித்தம்னா என்னது காசு சில்லறை காசு தான் வித்தம் வித்தேஸ்வராயன மகான குபேரனை ஒரு அர்ச்சனை பண்ணுவான் வித்தேஸ்வரான சில்லறைக்கு கூட அவன்தான் அதிபதி அப்போ கொஞ்சம் ஒன்றுமே இல்லாதவனுக்கு கொஞ்சோண்டு காயன் கிடச்சா அவன் சந்தோஷப்படுவான் கொஞ்சம் சுமாராக மிடில் கிளாஸில் நம்ம மாலை இருக்கிறவங்களுக்கு இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜ் ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சிருக்கேன் ஐம்பதாயிரம் வந்தால் சந்தோஷந்தான் அது கோடி கோடியாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கோடி புரளணும் இல்லையா அப்போ அந்த கோடீஸ்வரனான அந்த யோகம் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியது ஏலக்காய் மாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ ஏலக்காய் மாலை என்ன தரும் கோடீஸ்வர யோகத்தை தரும் ஏலக்காய் மாலை இன்றைக்கி நம்ம அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொண்டு போய் போடுற மாதிரி சாமிக்கு போடணுமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு அப்படி இல்லை எப்படி பண்ணலாம் இதை என்ன இது வழிபாட்டு முறை ஏலக்காய் வழிபாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க ஏலக்காய் வழிபாடு மகாலட்சுமிக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஏலக்காய் மாலை மகாலட்சுமிக்கு போட்டால் நமக்கு என்ன அவள் கொடுக்க போகிறா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம் மகாலட்சுமி வழிபாடு மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைந்த பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே லிஸ்ட்டு போடலாம் நம்ம அவ்வளவு இடங்களில் மகாலட்சுமியினுடைய ஆதிக்கம் நிறைந்த இடங்களாக இருக்குது அதில் முக்கியமாக சிம்பிளாக இருக்கக்கூடிய விஷயமாக பார்த்தோன்னா ஏலக்காயும் கிராம்பும் கிராம்புன்னா லவங்கம் லவங்கம்னு சொல்கிறது தான் கிராம்பு இந்த கிராம்பும் ஏலக்காயும் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்ததாக இருக்குது அதனால தான் நம்ம உணவுலாம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம உணவில் நம்ம எடுத்துக்கிறப்ப நமக்கும் அந்த ஒரு காந்தி அந்த ஒரு சக்தி கிடைக்கட்டும் தான் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம் நம்ம உணவிலேயே அதுதான் முதலே சொன்ன முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லைன்னு இப்போ இந்த கிராம்பு ஏலக்காய் இது வந்து ரொம்ப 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 அவசியமான விஷயமா இருக்குது இப்போ இந்த கிராம்பு ஏலக்காய் ரெண்டையும் வச்சுட்டு நம்ம மகாலட்சுமியுடைய பூஜையை எப்படி பண்ண போகிறோம் இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம் இது ரொம்ப செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பூஜையாக இருக்குது மிகப்பெரிய அளவில் பணத்தை ஈர்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பூஜையாக இந்த பூஜை இருக்குதுன்னு சொல்லலாம் லக்ஷ்மியை வசியம் பண்ணணும் லக்ஷ்மியை வசியம் பண்ணணுன்னா ஏலக்காயும் கிராம்பான் பலவித வழிகள் பலவிதமான பூஜைகள் பலவிதமான விஷயங்கள் பல தாந்திரீக முறைகள் இருந்தாலும் சிலதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு செய்ய முடியுமானா முடியாது ஏன்னா லக்ஷ்மி ஹிருதயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அதை பற்றி பின்னாடி பார்ப்போம் அதில் வர ஒரு ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா ரொம்ப பிரயத்தனம் பண்ணி இந்த லக்ஷ்மி ஹிருதயத்தை சம்புடீகரமாக சம்புட்டீகரணமாக ஒரு வருஷ காலம் எவன் ஜபிக்கின்றானோ அவனுக்கு ஸ்வர்ண விருஷ்டி ஆகும்னு சொல்லியிருக்கு இதெல்லாம் நமக்கு கடினமான விஷயமாக இருக்கும் அப்போ சுலபமாக நான் லக்ஷ்மி எப்படி விஷயம் பண்ணுறது அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது ஈஸியாக இந்த பணத்தை வந்து நம்ம நம்ம கையில் நிற்கணும் இல்லையா லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம் சார் ஒத்த பைசா நிற்க மாட்டேங்குது சார் கையில் காசே தங்கறது அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கும் லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் கையில் காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் நம்ம இருக்கோம்னா கண்டிப்பாக நூற்றில் எழுபது சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை இருந்துருக்கும் ஏதோ ஒரு செலவு ஏதோ ஒரு விதத்தில் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் அப்போ இந்த பணம் சம்பாதிச்சிட்டேன் அதை சேர்த்து வச்சு நிலைப்படுத்துவது இல்லையா அதுதான் அதான் நிலையில்லா உலகினிலே உருண்டோடிடும் பணங்காசுகள் உருவமான பொருள் என்ன அது போயிட்டே தான் இருக்கும் அந்த நிலையற்ற தன்மையிலே இருக்கக்கூடியது காசை சேர்த்திட்டே இருந்தீங்கன்னா சேர்ந்துட்டே இருக்கும் செலவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அத்தனையும் அது ஒட்டுக்கா ஒரே நேரத்தில் செலவு ஆகிடும் நீங்கள் பாருங்களேன் சேர்த்து வைக்கிறப்ப எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும் அப்படியே ஐநூறுரூவா கட்டாக அப்படியே ஏற்றிட்டே போகணும்னு சந்தோஷமாக இருக்கும் செலவு வந்தோன்னே அந்த ஏற்றினது அப்படியே காணாமல் போகும் பார்த்தீங்களா அப்படி ஒரு நிலை இல்லாமல் செலவானாலும் மீண்டும் அந்த பணம் அங்கேயே வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்கொசரமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு இல்லை செலவு பண்ணினாலுமே அது மீண்டும் அதை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த ஏலக்காய் வழிபாடு ஏலக்காய் மாலை மகாலட்சுமிக்கு போடுறதுனால எப்படி இருக்கும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பூஜையை பண்ணணும் அல்லது பௌர்ணமி தோறும் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க என்ன நல்லா வேணுங்க சாதாரணமாக எங்கள் வீட்டில் பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் மஞ்சள் குங்குமம் சந்தனம் ஊதுபத்தி கல்பூரம் வெத்தலைப்பாக்கு பழம் இதெல்லாம் நார்மல் அது போக ஆறு ஆறு மருதாணி விதை இந்த மருதாணியோட விதை இருக்கும் அந்த விதையை ஆறு எடுத்துக்கோங்க அதே போல் ஆறு ஏலக்காய் அது கூட கொஞ்சம் பச்சை கல்பூரம் பச்சை கலர் துணி ரெண்டு துணி இதெல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டு ஆறு மருதாணி விதை ஆறு ஏலக்காய் பச்சை கல்பூரம் இதெல்லாம் ரெண்டு செட்டு வச்சுக்கோங்க இதை கலர் துணியில் ரெண்டு போட்டு கட்டி முடிச்சு போட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கர ஃபோரையில் காலையில் ஆறு டு ஏழு வீட்டு வாசப்படியில் ஒன்று கட்டுங்க இன்னொன்று நீங்கள் பணம் வைக்கிறீங்க இல்லையா அந்த இடத்துல கொண்டு போய் ஒன்று வச்சுருங்க நீங்கள் தொழில் ஸ்தாபனமாக இருந்தால் தொழில் ஸ்தாபனத்தோட வாசலில் ஒன்று கட்டுங்க நீங்கள் பணம் ட்ரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அல்லது பணம் வாங்கி போடக்கூடிய அந்த பணப்பெட்டியில் இதை ஒன்று வச்சுக்கோங்க இதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இதை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் போட்டோன்னு திரும்பியும் புதுசாக இதே மாதிரி ஒன்று பண்ணி வச்சிங்கன்னா உங்களுடைய பண வரவுங்கிறது ஈர்த்துட்டே இருக்குங்கிறதுல ஏலக்காய் பரிகாரத்தில் முதல் பரிகாரம் இது அப்போ இதை பண்ணி பாருங்கள் இது உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியதாக கலர் துணியில் தான் கட்டணும் இது ரொம்ப முக்கியம் நிக்காமல் பணம் வந்துட்டுருக்கணுங்கிறவங்க இந்த விஷயத்தை பண்ணுங்க அடுத்ததாக இன்னொரு விஷயம் இன்னொரு பூஜை வெள்ளிக்கிழமை தான் இதையும் பண்ணுறோம் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு ராத்திரி எட்டு ஒம்பது இந்த மூணு டைமில் தான் பண்ணணும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒம்பது இது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் எட்டு டு ஒம்பது பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி விஷயங்கள் விஷயங்களெல்லாம் நம்ம சேகரித்து வச்சுக்கணும் பூஜைக்குண்டான பொருட்கள்னு முதல் சொன்னேன் அந்த பூஜைக்குண்டான பொருட்களுடன் உண்டானது ஒரு சக்கரை பொங்கல் அப்புறம் ஒரு மாதுளம்பழம் அஞ்சு நெல்லிக்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு குத்து விளக்கு அஞ்சு முக குத்து விளக்கு வச்சு அந்த குத்து விளக்கில் நெய் ஊற்றி அஞ்சு முகத்துக்கும் திரி போட்டு ஏற்றி அந்த புத் குத்து விளக்கு பொட்டெல்லாம் வச்சு கீழே பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வைங்க பூக்களில் முக்கியமாக மல்லிப்பூ கட்டாயம் இருக்கணும் ஒரு தாமரப்பூ கட்டாயம் இருக்கணும் இதெல்லாம் வச்சுட்டு ஐம்பத்தி நாலு கிராம்பு அல்லது நூற்றி எட்டு கிராம்பு கிராம்புன்னா லவங்கம் அதே போல் நூற்றி எட்டு ஏலக்காய் அல்லது ஐம்பத்தி நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க இந்த ஏலக்காயை கோத்து மாலை மாதிரி பண்ணிடலாம் லவங்கத்தை கோக்க முடியாது ஊசி வச்சு ஏலக்காயை ஊசியில் கோத்து மாலை மாதிரி பண்ணிக்கோங்க லவங்கத்தை பூ கட்டுவாங்க அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வச்சு ஒரு மாலை கட்டி எடுத்து வச்சுக்குங்க எடுத்து வச்சுட்டு அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்கில் மகாலட்சுமி ஆவகித்து இந்த லவங்க மாலையையும் ஏலக்காய் மாலையும் போடுங்க போட்டுட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி நல்லா பூஜை பண்ணுங்கள் பண்ணிட்டு ஓம் ஹ்ரீம் கமல நமகா ஓம் ஹ்ரீம் கமல நமகான்னு சொல்லி இதை ஒரு நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணுங்க இப்படி இருபத்தோரு வெள்ளிக்கிழமைகள் இருபத்தோரு வெள்ளிக்கிழமைகள் இந்த பூஜையை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த விஷயம் இருக்கும் பண வரவு அதிகரிக்கணும்னா இந்த மாலைகளை போட்டு இந்த பூஜையை பண்ணுங்க ரொம்ப விசேஷமான தனதானிய சம்பத்து உங்களுக்கு உண்டாகும் ராஜயோகத்தை இந்த ஏலக்காய் மாலை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை இந்த ஏலக்கா மாலை மகாலட்சுமிக்கு மாத்திரம் அல்ல ஏலக்கா மாலை இன்னொரு தெய்வத்துக்கும் போடுறோம் மகாலட்சுமிக்கு போடுறது நல்ல பண செல்வம் வர்றதுக்கோசரம் இன்னொரு இறைவனுக்கு போடுறது நல்ல கல்வி செல்வம் நம்ம குழந்தைகளுக்குலாம் கிடைக்கணும்னு ஸோ இந்த ஹயக்ரீவருக்கு ஏலக்கா மாலை இதே போல அம்ப ஏலக்கா மாத்திரம் கிராம்பு வேண்டியது கிராம்பு மாலையும் ஏலக்கா மாலையும் மகாலட்சுமிக்கு மட்டும் ஹயக்ரீவருக்கு ஏலக்கா மாலை கோத்து உங்களுடைய குழந்தைகளுடைய நட்சத்திரம் வரும் இல்லையா மாசம் மாசம் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போங்க அல்லது திருவோண நட்சத்திரம் என்றைக்கு மாதத்தில் வருதுன்னு பார்த்து அந்த திருவோண நட்சத்திரத்தாண்டு போய் ஹயக்ரீவர் கோயில் கிட்டக்கு இருந்ததுன்னா அவருக்கு போடுங்க இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் படத்துக்கு மலையை அந்த குழந்தைய கையில் கொடுத்து போட சொல்லுங்கள் போட்டு நல்ல இந்த ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டி ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே கூகுளில் தட்டுனா இந்த ஸ்லோகமெல்லாம் கிடச்சிடும் பிரச்சனை இல்லை சரிங்களா இதை அந்த குழந்தைகளை ஒரு எட்டு முறையோ எட்டு முறை சொல்ல சொல்லுங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மையை இந்த ஏலக்கா மாலை அவர்களுக்கு கல்வி செல்வங்களை கொடுக்கும் இந்த ஏலக்கா மாலையும் கிராம்பு மாலையும் மகாலட்சுமிக்கு போட்டு வழிபாடு செய்ய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த ஏலக்கா மாலை இருக்கும் முயற்சி செய்யுங்க கண்டிப்பாக இந்த முயற்சி திரு வினையாக்கும் ஏன்னா நம்ம முதல் முயற்சி பண்ண அப்புறம்தான் திரு உள்ள வருது திரு என்கிற இறை அதை நல்ல வினையாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும் நன்றி வணக்கம் நான் வந்து இதில் மகாலட்சுமி எப்படி வசியம் பண்ணுறது கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி அப்படிதான் நான் கேட்டிருந்தேன் ஆனால் கல்விக்கும் கல்வி தான் அழியாத செல்வம் இல்லையா அந்த கல்விக்கும் ஹயத்ரீவருக்கு எப்படி ஏலக்காயை பயன்படுத்தி நம்ம வந்து கல்வி செல்வத்தை பெறலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க சார் ரொம்ப அருமையாக இருந்தது இந்த பதிவு இது ஒரு அற்புதமான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால் இந்த பதிவை மறக்காமல் ரொம்ப பயனுள்ள பதிவு அப்படிங்கிறதால எல்லாருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றிகள் நன்றி இந்த ஒரு ஏலக்காய் மற்றும் கிராம்பு சம்பந்தப்பட்ட மகாலட்சுமி வசியத்தைக்கே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கும் நன்றி வணக்கம் வணக்கம்